சொல்லுங்களேன், சொல்லுங்க. என் வாழ்க்கையில ஏங்க நாடகம் நடிக்கிறது நாங்க மட்டும் இல்லை, நீங்களும் நடிக்கணும். சொல்லுங்க, என் வாழ்க்கையில இனி நான் சொந்தமா தீர்மானங்கள் எடுக்க மாட்டேன்.
என் வாழ்க்கையில இனி நான் சொந்தமாக தீர்மானங்கள் எடுக்க மாட்டேன்.
இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் செய்வேன். எத்தனை பேர் என் கூட சொல்லுவீங்க? நான் சொல்றதெல்லாம் சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் நடக்கிறது வேற பிரச்சனை. ரைட்? இல்லை கண்ணை மூடி உண்மையா ஆண்டவரை பார்த்து, ஏசுப்பா என் வாழ்க்கையில எத்தனையோ தீர்மானங்களை எடுத்துட்டேன், எத்தனையோ முயற்சிகளை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு எதுவுமே சக்சஸாக முடியல. இனிமே என் வாழ்க்கையில எடுக்கிற எல்லா தீர்மானங்களுக்கும் நீங்க தான் ஒரு பதில் சொல்லணும். அப்படி சொன்னா மாத்திரம்தான் என் வாழ்க்கை சக்சஸாக முடியும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். சரி, நம்ம வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன தீர்மானம் எடுக்கலாம்? வாழ்க்கையில ஏதாவது தீர்மானம் எடுக்கலாம்னு பார்த்தா ஒரு தீர்மானம் எடுக்க முடியாது போல இருக்கு. மைக் எடுங்க.
சுதர்,
இப்பதான் நினைச்சேன் இயேசு கிறிஸ்து ஆமேன்னு சொல்லி முடிச்சேன் நானும் இவங்களும்.
நான் இப்போ அந்த வழியே போயிட்டு இருந்தேன், சத்தம் கேட்டது நேரம் வந்துட்டேன்.
அப்படியா? ஓ, இயேசு கிறிஸ்து இன்ஸ்டால்மெண்ட்ல வந்துருவீங்களோ?
எப்போ கூப்பிட்ட உடனே வந்துடுவோம், பக்கத்துலேயே இருப்போம். உண்மையை உள்ளத்துல இருந்து கூப்பிட்டுட்டா சடனா வந்துருவோம்.
அப்படியா?
ஏனோ தானோ கூப்பிட்டா கொஞ்சம் யோசித்து வருவோம்.
ஓ, நீங்களும் கொஞ்சம் பார்ஷியாலிட்டி பாக்குறீங்க.
இல்லை இல்லை, ஃபாஸ்ட் ட்ராக்.
அதனால ஏன் ஜெபம் பண்ணேன் அப்படின்னா,
சுதரு, நீ ஜெபத்தை கேட்டு தான் நான் ஓடி வந்தேன். நீ என்னை விரும்பி கூப்பிட்ட. நேற்று யூத் மீட்டிங் உனக்கு ரொம்ப டச்சா இருந்துச்சுன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா, அந்த யூத் மீட்டிங் சொன்ன
எனக்கு நீ உண்மையிலேயே மனம் திரும்பின மாதிரி உன் முகத்துல ஒரு ரேகை தெரியுது.
அதை கண்டிப்பா தெரியும்.
ஆனா நீ எவ்வளவு கொடூரமானவனையும் எனக்கு தெரியும்.
அதெல்லாம் பேசக்கூடாதுப்பா.
உன் மாய்மாலம் என்ன, நீ என்னெல்லாம் என்னை ஏமாத்திருக்க எல்லாம் எனக்கு தெரியும்.
நம்ம
ஆனாலும் நீ மனப்பூர்வமா கூப்பிட்டேன்னு வந்த உன்னைய நம்பி.
இந்த இயேசு கிறிஸ்து
ஏ சுதர்,
பழசெல்லாம் பேச மாட்டாருன்னு சொன்னாங்க. இவர் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு.
நீ எவ்வளவு மாய்மாலக்காரன்னு எனக்கு தெரியாது.
எப்பா ஐயோ எல்லாத்தையும் பேசுறாரு. சரி, ஏசப்பா.
அதை விடு சுதர். இது முடிவெடுக்கிற சேரல சுதர்.
ஆமா,
இது வாழ்க்கையில உன் வாழ்க்கையில என்ன வேணுமோ அதுக்கு இதுல உட்கார்ந்து தான் நீ முடிவெடுத்த.
இந்த இளவுல உட்கார்ந்து உட்கார்ந்து தான் முடிவெடுத்து பார்த்தேன். ஆனா எதுவுமே உருப்பட மாட்டேங்குது.
ஒரு பிள்ளைய பார்த்து எப்பா உன்னைய பேய்க்குளத்துல போட்டு அடிச்சது.
ஐயோ கடவுளே, சாமி, என் கால மாட்டேங்குது.
நீ 12 படிக்கும்போது அந்த டீச்சர்ல
ஐயோ கடவுளே, டீச்சர் லெவலுக்கு நான் இல்லை, நான் ஸ்டூடெண்ட் லெவலில் இருக்கிறேன்.
உங்க அம்மா உன்னைய ஓட ஓட விட்டு அடிச்சது.
ஐயோ சாமியே, நான் பண்றதெல்லாம் தப்புதான் கடவுளே, எனக்கு ஏப்பா.
சரி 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 சரி, நீ அப்ப உண்மையிலேயே மனம் திரும்பிட்ட.
உண்மையில மனம் திரும்பிட்டேன்.
இந்த முடிவெடுக்கிற சார் எனக்கு தான்.
ஆமா, நீங்க உட்கார்ந்து ஏதாவது முடிவெடுக்கிற சூழ்நிலை வரும்போது நான் டக்குன்னு திரும்புவேன்.
சரி,
நீ எஸ்ன்னு சொன்னா அந்த காரியத்தை செய்வேன்.
உண்மையாவா?
உண்மையா?
என் பிள்ளையாவா மாறிட்டியா?
ஆமா. நோன்னு சொன்னா
நம்ப முடியல.
நம்புறதுக்கு என்ன செய்ய?
சரி சுதர், நான் உன்னை நம்புறேன். உனக்காக உயிரையே கொடுத்துருக்கேன். இதை நம்ப மாட்டேனா?
இதுதான் இப்போதான் நீங்க இயேசு கிறிஸ்து நிரூபிக்கிறீங்க.
ஓ, எனக்கே நீ தான் கொடுக்க. சரி சரி, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. சரி, இந்த சேரப்ப எனக்கு தான்.
ஆமா, நீங்க இதுல உட்கார்ந்து.
இனி நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ கேட்ப.
ஆமா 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 ஆமா.
உண்மையா உள்ளத்துல இருந்து நம்பி உட்காரலாமா?
இங்க இருந்து கீழே குதிச்சு சொல்லட்டுமா?
ரைட் சார், இவ்வளவு ஒரு விசுவாசமாயிட்டானே. என் பிள்ளை என் பிள்ளை தான்டா.
ஆமா, உட்கார.
நான் நம்பி உட்காரலாம், உட்காரலாம்.
இந்த நாள் எங்கெங்கெல்லாமோ என்னென்ன பாட்டலாமோ பாடினேன். ஆனா இனிமே நீரில்லாத நாளெல்லாம் நாளா. ஏன் பாடிக்கலங்க? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாய், நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லா.
உண்மையாவா சார்? மனம் திரும்பிட்டானே சுதர். சுதர், உண்மையில எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருக்கு சுதர். நான் உன்னை உண்மையா நம்புறேன் சுதர்.
இன்னொரு பாட்டு படிக்க போறீங்க.
இன்னொரு பாட்டா?
நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
உண்மையாவா? உண்மையாவா? ஐயோ சுதர், சுதர்,
ஏங்க பாட்டு படிங்க. நீ சொன்னால் போதும்.
உண்மையாவா? போதும் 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 போதும், நம்புறேன் நம்புறேன் நம்புறேன்.
இன்னொரு பாட்டு நல்லா படிப்பேன்.
சார், இப்படி ஒரு மனம் திரும்புதலா? பரவாயில்லையே. அப்போ 3 மாசத்துக்கு ஒரு யூத் மீட்டிங் நடத்த சொல்லலாம் போல இருக்க செல்வபாரதி ஐயா.
நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான்.
ஐயோ போதும் போதும், நான் உன்னைய நம்புறேன், நான் உன்னைய நம்புறேன். போதும் போதும்.
போதுமா? போதும்.
சார்,
இந்த அளவுக்கு நான் உங்களை அன்பா இருக்கேன்.
ஐயோ நான் உன்னை
உங்களுக்கு எப்படி புல்லரிக்குமே இப்படி ஒரு அன்பை பார்த்து?
ஆமா ரொம்ப கஷ்டமா இருக்கு சுதர். எனக்கு உன்னை பார்க்க அப்படியே பெருமையா இருக்கு.
அப்படிதான் இருக்கும்.
சரி சுதர், உன்னை நான் நம்புறேன். முந்தைய மாதிரி கிடையாது கிடையாது கிடையாது, நான் எல்லாத்தையும் அழிச்சிருக்கேன்.
இல்ல இல்ல, அந்த வரைக்கும் முடிஞ்சு போச்சு. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
ஓகே, எனக்கு வசனம் சொல்லித்தரேன்.
ஆமா, சரி சரி சரி.
ரைட் ரைட் ரைட், நல்லா நல்லா. சரி சுதர், சே எப்படி பிள்ளையா மாறிட்டான், எவ்வளவு அருமையான காரியமா இருக்கு.
இன்னும் இயேசு கிறிஸ்து கூட தான் இருக்கணும்.
ஹாய் சுதர், எப்படி இருக்க?
அவன் வயசு என்ன, என் வயசுன்னு சுதர்னு சொல்றான் பாருங்க. டேய், ஸ்கிட்டு அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு சுதர்னு சொல்லியால அண்ணன்.
ஆமா சுதர், எப்படி இருக்க? விஜயதே விஜயதே பார்த்தே நல்லா போச்சு.
அதான் அதான் கொஞ்சம் தள்ளி நின்று பேசு.
அப்படியா? அப்படியா மச்சான் பழகிருக்கோம்.
நான் 2 நாளைக்கு முன்னால மீரான் குளத்துல ஒரு ஃபயரான மீட்டிங் போயிட்டு வந்தேன்.
ஆ ஓ,
இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங் போயிட்டு வந்து ஃபயரா இருக்கேன்.
எப்படி இறங்க மாட்டவரு?
ஆமா ஆமா.
அப்படியா?
ஸோ அதனால என் பழைய வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பேர்ட் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்தாலும்
என்னை கூட சேர மாட்டேன். ஆ
சரி சரி சரி.
சரி, நாங்க பேட் ஃப்ரெண்ட்ஸுப்பா.
எப்பா, நீ என்னதான் சொன்னாலும் உன் கூட வாழ்ந்து வாழ்ந்து என் வாழ்க்கை ஒண்ணுமே உருப்பட மாட்டேங்குது.
அவன் முடி வெட்ட பாரு, அவன் மோசமான ஆளு.
உருப்பட மாட்டேக்கா. சுதரே, எப்படி சொல்ற?
ஆ.
இங்க பாரு, இது என்ன தெரியுதா? மொபைல்.
என்னது?
இந்த உலகத்தையே பார்க்கலாம் நம்ம.
இதுலையா?
சுதரு, அவன் முடி வெட்ட பாரு, அவன் மோசமான ஆளு.
இங்க பாரு,
இருக்கு, என்ன சொல்ற பாப்போம்.
நம்ம வாழ்க்கையே இதில் தான் இருக்கு.
சுதரு வேண்டாம், அவனை எட்டி பார்க்காத.
இருங்க ஏசப்பா, சொல்லு, சும்மா இருங்களேன்.
காலையில எந்திரிச்சு 4 மணிக்கு இதை பார்க்க ஆரம்பிச்சுன்னா விடிய காலம் 4 மணி ஆனாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், போரே அடிக்காது.
ஆ. இது என் ஃபோன் மாதிரி தான் இருக்கு.
உங்க ஃபோன் தான் அங்கே கிடச்சி தூக்கிட்டு வந்தேன்.
அப்படியா? சரி.
சுதர் நோ.
ஒரே நிமிஷம், என்ன சொல்றான்னு மட்டும் கேட்டு வந்துடுறேன்.
அவன் மோசமான ஆளப்பா.
இங்க பாருங்க.
மண்டே விட்டுருமோ கொஞ்சம் தினுசாதான் இருக்கு.
மண்டை வெட்ட பார்த்து கண்டுபிடிக்க வேண்டாமா?
இது ஒரே நிமிஷம் கேட்டு வந்துடுறேன். இது குறைஞ்ச ஒரு 20,000 ரூபா இருக்குமா?
சுதர் நோ.
இதுவா
ஏசப்பா இருங்க.
சல்லி பைசா 10 பைசா தான்.
10 பைசாவா?
இல்லை சரி, 10,000.
10,000 ரூபாய்மா?
ஆமா, வெறும் மலிவு.
பாத்தியா, அவன் போதையில இருக்கான்னு நினைக்கிறேன். சுதர் வேண்டாம்.
அதான் இருக்கு.
சுதர் நோ. சுதர் நோ.
சுதரே, அது சும்மா இல்லை.
ஏ நோ.
பாரு,
ஏ நோ.
ஆ ஆ
இந்த போனை வச்சு இதுல இன்ஸ்டாகிராம் ஆப் இருக்கு,
ஏ சுதர் நோ.
இருங்க.
அதை வச்சுக்கிட்டு உலகத்துல இருக்க எந்த பொண்ணுகிட்டனாலும் பேசலாம், பையன்கிட்டனாலும் பேசலாம்.
ஆ இரு, வாலி கம்மி பண்ணி பார்க்கலாம்.
சுதர் நோ.
ஆ, இருங்க ஏசப்பா.
இந்த போனை வச்சுக்கிட்டு நம்ம கேம் விளையாடலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, வந்துட்டா
எடுத்துட்டானா?
இந்த வயசு பசங்க, இந்த வயசு பசங்க இதை இன்ஸ்டான்னு சொல்றானுங்க.
அதேதான். ஆமா,
இப்படி போட்டோ எடுத்து.
சுதர் நோ.
அதேதான்.
ஆ இப்போ
யாருக்காலும் போட்டு விடலாம்.
சுதர் அவனை நம்பாத.
இன்ஸ்டால யாருனாலும் பேசிக்கலாம்.
ஓ ஓ ஆ
ரீல்ஸ் எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
பிறகு ஜெயில கிடப்பா.
ஒரே அடிக்காது.
போ.
இந்த இயேசு கிறிஸ்து என்ன சொல்லிட்டு இருக்காரு?
இயேசு கிறிஸ்து அவன் போய் மிதிச்சு வெளியே தள்ளிட்டியா? இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து.
ஐயோ ஐயோ
சுதரே பார்ப்போம்.
எடுத்துட்டு போயிட்டாங்களா? சுதர், உன் கதை எனக்கு தெரியும்.
ஏசப்பா,
ஏன் நீ இதே மாதிரி நீ முதல்ல எந்தி.
ஐயோ மன்னிச்சிடுங்க. அம்மா
ஏன் நீ இதே மாதிரி எத்தனை வாட்டி என்னை கூட்டு போய் முச்சந்தில எல்லாம் விட்டுட்டு போயிருக்கா? இது தெரிஞ்சுதான் நான் உன்னைய நம்ப மாட்டேன்னு சொன்னேன்.
அம்மா, இது ஒரே ஒரு
நீ ரெண்டு பாட்டுல என்னைய கவுத்துட்டு ஏன் அவன் முடிவெட்டி சைஸையும் பார்த்தா உனக்கு தெரியாண்டாமா?
ஏசப்பா, ஏசப்பா. அவன் கொஞ்சம் நல்லவன் மாதிரி இருந்தான். அவன் பேண்ட்டை பார்த்தா நான் மயங்கிட்டேன்.
என் சுதர் மூஞ்ச பார்த்தா தெரியலையா? முயல் பிடிக்கிற நாய் எதுன்னு.
மூஞ்சி பார்க்கணுமோ?
என்ன சுதர் நீ? உன்னை நம்புறதா இல்ல சுதர். நீ
கொஞ்சம் கொஞ்சம், நீங்க மன இறக்கம் முழுவதும் பைபிள் போட்டிருக்க, இறங்கவே மாட்டேங்கிறீங்க. அப்படி நின்னுக்கிறீங்க. கொஞ்சம் இறங்குங்களேன்.
எரிகிற அக்கினியும் போட்டிருக்கு பாக்கியா?
அதை நாங்க தண்ணி ஊற்றி அணைஞ்சு பார்ப்போம்.
எப்போ சுதர் உன்னை நம்புற மாதிரி இல்ல.
கொஞ்சம் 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 வாழ்ந்தாலும் உம்மோடுதான் நான்.
ஐயோ சுதர், நீ
பாட்டு படிங்க, நான் மட்டும் படிக்க முடியாது. நான் மரித்தாலும் உம்மோடு உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன்.
சரி அப்பா.
உம்மை தானே நான் நேசிக்கிறேன்.
நான் ஏமாந்தேன், இப்படி நம்பி நம்பி ஏமாந்தேன்.
இனிமே நான் ஏமாற்ற மாட்டேன்.
சுந்தரவேல், இதான் கடைசி.
இதுதான் கடைசி. இயேசுவா, இனிமே ஆமா, அது வேண்டாம்.
செல்ல தூரப்பட்ட. அப்ப நான் தான் முக்கியம்.
ஆமா, நீங்க தான் முக்கியம்.
அப்ப முடிவெடுக்கிற சேர்ல நைஸா உட்கார்ந்து எனக்கு இடிச்சு வெளியே
இல்ல இல்ல இல்ல, அது புத்தி கலங்கி போச்சு, புத்தி பேதலிச்சு போச்சு.
சரி, இனிமே இந்த கிறுக்கு வராத, தைரியமா உட்காரலாம்.
இனிமே பண்ண முடியாது.
பாஸ்டர்.
நீர் இல்லாத இரமல அரமல நீர் இல்லாத நாளெல்லாம் நாளா படிங்க.
பிள்ளடா அவன், ஆயிரம் தப்புனாலும் என் பிள்ளடா நீ, உனக்கு நான் இருக்கேன்டா.
நாளெல்லாம் வாழ்வாகுமா நீரில்.
சரி சரி, நீ ஒருத்தன் படிச்சே தாங்க முடியாது எனக்கு. சரி சரி, வாங்க.
பாஸ்டர்.
பாஸ்டரா நம்மள வந்து பார்க்க வந்திருக்கானே, பாஸ்டர் சொல்றான் எவனோ ஒருத்தன். வாங்க தம்பி, வாங்க வாங்க.
பாஸ்டர், உள்ளே வீட்டுக்குள்ளே ஒரு சீக்கிரம் பயங்கரமா இருக்கும் pastor.
ஆமா, பயங்கரமா இருக்கும். எப்போதும் இயேசு கிறிஸ்துவோட தான் நாங்க இருப்போம்.
சரி, சரி.
Super pastor, super pastor.
பிள்ளடா அவன்.
சனிக்கிழமை வாலிபர் மீட்டிங் வந்திருந்தோம். அந்த திருப்புவார் திருப்புவார்.
ஆமா, அந்த ஒரு மீனங்குளத்துல திருப்புவா உன்னை திருப்புவா, விடுதலையாக்குவா, மாற்றுவா உன்னை மாற்றுவா, மகிமையாய் மாற்றுவா அப்படின்னு பாட்டு கேட்டீங்களோ?
ஆ ஆமா ஆமா ஆமா. எஸ் எஸ், அதே சாங் தான். கொஞ்சம் எங்க ஒழுங்கு பாஸ்டர். ஆ ஆமாம் பாஸ்டர், அப்படி நீங்கள் பாடும்போது அப்படி பரலோகமே இறங்கி வந்த மாதிரி இருந்துச்சு.
பரலோகம் இறங்கி வந்துச்சா?
ஆமாம்.
கொஞ்சம் வந்துச்சு வந்துச்சு, நானே வந்துட்டு தான் போனேன்.
சொல்றேன் கொஞ்சம்.
அந்த பாட்டு படிக்கும்போது வந்து உட்கார்ந்து 600 பிள்ளைங்களையும் பார்த்து கண்ணீர் விட்டவங்களெல்லாம் தொட்டு ஆசீர்வதிச்சுட்டு தான் போனேன் நான்.
ஏ அப்பா, இயேசு கிறிஸ்துவே வந்திருக்காரு.
ஆமாம் பாஸ்டர், அதான் எங்கள் ஊர்லேயும் ஒரு வாலிபர் மீட்டிங் வச்சுருக்கோம்.
சரி.
நீங்கள் வந்து பாட்டு படிச்சீங்கன்னா அப்படி இருக்கும்.
எப்படி இருக்கும்?
எஸ் எஸ்,
தேவனே இறங்கி வந்துடுவார்.
நான் முடி இருங்க வரேன்.
ஆமா.
உள்ள கேட்டுக்குவோம். எதுக்கும் சும்மா எஸ் எஸ் தான் இருக்கீங்க.
அட பாவியா.
இருங்க கொஞ்ச நேரம். வேற.
நீங்கள் பாட்டு பாடுனீங்கன்னா அப்படி இருக்கும் பாரு.
ஆ அதுதான்.
ஏன்னா எங்கள் ஊர் பிள்ளைங்களும் நிறையா ஊழியங்கள்லாம் செய்யணும் ஆசைப்படுறோம். நாங்களும் எங்கள் ஊர் பிள்ளைங்களும் எழும்பணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம்.
இப்போ ஒருத்தன் ஃபோன் பண்ணுவானே அவனுங்க.
அதனால
சார் இப்ப சொல்லலாமா?
இரு, பேசிக்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஓயாம.
தூங்கிட்டான்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஃபோன் பண்ண முடியாது. ரைட், அதனால ஃபோன் பண்ண.
எஸ் தம்பி, எஸ், போன் எடுக்காத.
ஹலோ, இருக்கு இருங்க.
ஏன் கூட்டத்துக்கு போப்பா நீ.
ஹலோ மச்சான், எப்படி இருக்க?
ஏன் திருப்பி அதே மாதிரி ஆயிட்டு மாப்பிள்ளையா
ஏ மாப்பிள, நல்லா இருக்கியா?
மாப்பிள்ள சாப்பிட்டியா?
டே சாப்பிட்டேன்டா.
செத்தான் சேகரு.
மாப்பிள்ள, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. ஒன் டே ட்ரிப்பு கொடைக்கானல் போறோம், நீ வாரியா எப்படி?
ஏன் வேண்டாம், ஜெபத்துக்கு போப்பா.
இந்த வால்யூம் கம்மி பண்ணுப்பா. நீ நீ கேட்கல கேட்கல.
அப்படி செய்யாத.
மச்சான் மச்சான், ஒன் டே ட்ரிப்பு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆ சொல்லு மாப்பிள. ஆ சொல் சொல்.
நம்ம போக போறோம், நீ வாரியா எப்படி?
என்னைக்கு?
வர்ற சனிக்கிழமை.
ஒரே நிமிஷம் இரு, வாரம் பார்ப்போம்.
ஆ, ஓகே.
ஐயா, நீங்க மீட்டிங் என்னைக்கு சொன்னீங்க?
சனிக்கிழமை தான்.
ஐயோ.
நீங்களே சனிக்கிழமை வச்சீங்க.
அங்க போகாத.
மச்சான்.
கூட்டத்துக்கு போ.
மச்சான்.
இரு மாப்ள, அது நான்
மச்சான் மச்சான் உனக்கு சங்கு தான், புரிஞ்சுக்க.
அது
மச்சான், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு ஆசைப்பட்டு வராங்க. நம்ம போறோம், என்ஜாய் பண்றோம். இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத, போனை வச்சிராமா சொல்லிட்டேன்.
சரி, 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 வர, வர, வர.
நோ சொல்லுடா.
கண்டிப்பா கண்டிப்பா, நீ ஃப்ரெண்ட்ஸ்
சண்டாள சகவாசம் நமக்கு எதுக்கு?
இப்போ இதுல நம்ம பேசிட்டு இருக்கிற ரெண்டு பேருக்கு மத்தியில மூணாவது ஆள் குறுக்க வராரு. லைன்ல ஒழுங்கா கனெக்ட் பண்ணாரு. நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
உன்னோடு நீ அப்பா.
சரி, வை வை, அப்புறம் வந்துடுறேன் வந்துடுறேன்.
சுதர், நோ சொல்லு.
இருங்க இருங்க ஏசப்பா, சரி, இருங்க கொஞ்ச நேரம்.
பாஸ்டர்.
ஏன், நான் சொல்றத கேளப்பா.
பாஸ்டர், ஏசி பஸ்லாம் புக் பண்ணிடலாம்.
இருங்க பாஸ்டர். ஏசி பஸ்ஸா? ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம்.
ஏ சுதர், எங்க போ?
கொஞ்சம் கொஞ்சம் நவுந்துங்க.
ஏ சுதர்.
கொஞ்சம்.
ஏ சுதர், வேண்டாம், நோ சொல்லு.
அதாவது மைக் ஆகுதுப்பா.
கூட்டத்துக்கு போ. ஏ சுதர், வேண்டாம்.
அதாவது
கூட்டத்துக்கு.
ஃப்ளைட்னாலும் ஓகே பாஸ்டர், எதுவாக இருந்தாலும் ஆ.
நான் என்ன சொல்றேன், நீங்க போங்க.
சுதர், நோ.
நான் பின்னாலே வந்துடுறேன். நீங்க போங்க, நான் பின்னாலே வந்துடுறேன்.
ஓகே பாஸ்டர், கால் பண்ணுங்க.
அந்த பாட்டை படிச்சிருவோம்.
ஆ, ஓகே பாஸ்டர்.
சரி சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கிறானுங்க. இப்போ நம்ம அவனுக்கு போகணும். ஐயோ இயேசு கிறிஸ்துவே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். தகப்பனே, பரத்திற்கு விரோதமாகவும் உமக்கு முன்பதாகவும் நான் பாவம் செய்தேன்.
பார்க்க பிடிக்கல சுதர் எனக்கு.
இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல.
இதுவரைக்கும் நான்
உம்முடைய கூலிக்காரனாக என்னை வைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. எப்படியாவது மன்னிச்சுக்கோப்பா, ஆண்டவரே, வா.
ஆவுன்னா கால்ல விழுந்துடுறாங்க.
நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா?
சுதர், உன்னை நான் நம்பி ஏமாத்துறது போதும்.
இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா?
சுதர்.
நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? உயிரின் மூச்சே நீயாவாய்.
ஒரு பாட்டை வச்சு கவுத்துறானப்பா.
உண்மையின் ஒளியே நீயாவாய்.
சுதர், சுதர், அந்த இன்னொரு பாட்டு படிப்பியே, வாழ்ந்தால்.
மறந்து போச்சு.
அண்ணா வந்துடும் அவங்களுக்கு.
நீங்க கொஞ்சம் ஆரம்பிங்களேன், என்ன பாட்டு?
வாழ்ந்தாலும் உம்மோடுதான்.
நான் மரித்தாலும் உம்மோடுதான்.
சுதர், அந்த ஒரு பாட்டு.
உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன். உம்மை தானே நான் நேசிக்கிறேன்.
நம்புறேன் சுதர்.
உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன்.
சரி சுதர், நான் உன்னை நம்புறேன் சுதர், நம்புறேன் சுதர், நம்புறேன் சுதர், உன்னை நான் நம்புறேன்.
உம்மைத்தான்.
ஆனா இப்படி பாட்டு படிச்சு எத்தனை பேரை கவுத்தியே தெரியல. சரி சுதர், சுதர், இதான் கடைசி.
உட்காரு, உட்காரு. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம்
நீ காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே
சரிப்பா, சரி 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 சரி,
ஒன்றே பிடிப்பேன், என்
என்
நல்ல
அன்பு இயேசுவே.
அன்பு இயேசுவே.
சரி சுதர், சுதர், கடைசியா கேட்க, நீ அந்த சேரை தர்ற மாதிரி தாரா இடிச்சு மிதிச்சு தள்ளி அந்த ஏர்கூலர்ல போய் விழுந்த.
பிரதர் சுதர்சன்.
ஆடாப்பா, இது என்னது?
சுதர்சன்.
ஏன் இந்த சகவாசம் எத்தனை நாள் வச்சிருந்த?
சுதர்சன்.
இவன் போயிட்டு வந்திருக்கான் அவன்.
ஏ எவா இவா?
ஏப்பா தம்பி, இந்த வாலியம் கம்மி பண்ணுப்பா.
சுதர்சன்.
அட பாவமே, செத்துறவே வந்து
இரு இரு. ஏதோ ஊழியத்திற்கு டவுட் கேட்க வந்திருப்பாங்க.
ஊழியத்துக்கு டவுட்டு.
ஆமா,
பிரதர் சுதர்சன்.
மூஞ்ச பார்க்க அப்படி தெரியலையே.
இந்த மூஞ்சே தெரிய மாட்டேங்கி, சாரி மறைச்சிக்கிட்டு எல்லாத்தையும்.
அதான் அப்படி இருக்கு.
வாங்க வாங்க, யாரு?
Praise the Lord.
நல்ல பிள்ளைதான்.
இருங்க இயேசுவா, நான் கேட்டுக்கிறேன். அவன் பார்த்து நல்ல மாதிரி தெரியுது, மூடி போட்டாங்க முள்ளா.
பார்த்து சுதரு.
Praise the Lord. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குதே.
அப்புறம் சௌக்கியமா?
சௌக்கியமா?
ஏ தள்ளி நின்று பேசு.
தள்ளி தள்ளி பேசுப்பா.
3 அடி 3 நிமிஷம் 3 பேரோட சேர்ந்து தான் பேசணும். நேற்று சொல்லி கொடுத்தாங்கல்ல.
சரி. ஆ ம்.
ஓகே பிரதர், அன்னைக்கு மீராகுளத்தில் ஒரு மெகா வாலிபர் கொண்டாட்டம் நிகழ்ச்சி.
ஆமா ஆமா, வந்திருந்தீங்களோ?
ஆ வந்திருந்தேன். அன்னைக்கு நீங்க பாட்டு பாடுனீங்க பாருங்க, செம்ம பிரசன்ஸ்
சார் நல்ல பிள்ளை தான் போலுக்கு.
இயேசு கிறிஸ்து இப்பதான் சொன்னீங்க,
நல்ல
அப்படின்னு நிறைஞ்சிட்டு வந்துருக்காங்க.
நீங்க தப்பா நினைச்சீங்க நீங்க.
ஆனா நீங்க ஒண்ணு பண்ணணும், எங்க சர்ச்சுக்கும் வரணும்.
ஆ ஆ, இந்த இடத்த ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
சரி பிரதர், நம்ம ஏன் பிரதர் சிஸ்டர் பழகிட்டு பேசாம ஃப்ரெண்ட்ஸாக பழகிடலாமா?
ஆ, ஃப்ரெண்ட்ஸாவா?
பெஸ்டியாக பழகிடலாமா?
அப்படியா?
ஆ
எப்படி பழகுது?
பெஸ்டியானா அந்த பிரதர் சிஸ்டர்லாம் நம்மளுக்கு வேண்டாம். நம்ம பெஸ்டினா ஃப்ரெண்டாக பழகிடலாம்.
ஏய், தள்ளி நில்லு. 3 அடி தள்ளி நில்லு. 3 அடி தள்ளி நிற்கணும். 3 நிமிஷம் தான் பேசணும். 3 பேரோட பேசணும்.
ஏசப்பா,
என்ன சொல்லிக்கிட்டே இருக்க, திருப்பி திருப்பி.
ஓ ஓ, வவுத்துருச்சே வவுத்துருச்சு.
தள்ளி நின்று பேசு, தள்ளி நின்று பேசு. எனக்கு சரி சரி நல்லா வருவ நீ.
கொஞ்சம்
சிஸ்டர் வாங்க சிஸ்டர், டவுட் கேட்டு வாங்க.
சிஸ்டர் சிஸ்டர்
தள்ளி நின்று பேசு. என்ன
சிஸ்டர் சிஸ்டர் சொல்லாங்க.
சகோதரத்துவம், ஒரு சகோதரன் ஒரு சகோதரிகிட்ட பேசுறது தவறு ஒன்றும் இல்லை.
சகோதரி மாதிரி இல்லையே, அந்த மூஞ்சி புளியே சரியில்லையே.
சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மை.
ஏம்மா, சகோதரர் சகோதரம் சகோதரிகளும் இல்லை.
தள்ளி
சரிம்மா,
அப்படியா?
வசனத்தை தப்பா பேசுற. வேறு நல்ல பிள்ளைங்க. சரி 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 பேசு.
தெரியாம படிச்சு கொடுத்தேன்.
என்ன பேசுறேன்னு பாப்போம், பேசு.
சூசன்
அதாவது இயேசு
என்னைய விட்டு கொடுத்துட மாட்டிய,
எக்காரணத்தை கொண்டும் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டேன்.
திருப்பி என்ன தள்ளி சரி சரி சுதர், நான் நம்புறேன், பேசு.
வாழ்ந்தாலும் உம்மோ.
நம்புறேன், நம்புறேன்.
ஒரு பாட்டு வரைக்கும் போதும், பாத்துக்கலாம்.
சூசன், நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிடல. இதே மாதிரி நீங்களும் என்ன பேர் சொல்லியே கூப்பிடலாம்.
ஹனி.
சிஸ்டர் அதெல்லாம் வேண்டாம்.
ஹனின்னு சொல்லட்டுமா உங்களை?
அனியா?
அனியா?
ஓ, நைஸ் நேம்.
தேன், தேன்.
ஏனா? ஏன் பேர் இருக்குல்லப்பா.
Nice name.
அது என்ன வேணா இருக்க போகுது.
ஏன் முத்தமா தானே அது?
அது அடி. அது மொத்தமாக மொத்தமாக தெரியாது.
சூசன், வாங்க, நம்ம இதை தெய்வ சித்தமா மாத்தணும்.
அப்படியா?
ஆமா.
ஆமா ஆமா ஆமா. அதாவது நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது அல்லவா?
வேதத்தில் எழுதி
அட பாவியா, நமக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்லுதான்.
நம்ம வேதத்துக்கு புறம்பா செயல்படல.
செய்யக்கூடாது நம்ம. நீங்களும் இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்கள், நானும் இயேசு கிறிஸ்துவை அறிந்தவன்.
வாங்க வாங்க, நம்ம ஆண்டவர்கிட்ட.
இருவருமாய் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவுடைய மூளையை குழப்பி அவருடைய சுத்தி ஐயா, என் மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ணியா கொஞ்சம்.
சுதர், ஏ சுதர், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு.
இயேசு கிறிஸ்துவே எம்மா
அவளுக்கு நீ மூணாவது ஆளு, உனக்கு அவன் நாலாவது ஆளு எனக்கு தெரியும்.
சமாரியா ஸ்திரீ மட்டும் சொல்றீங்க.
அவளுக்கு நீ மூணாவது ஆளு, உனக்கு அது நாலாவது ஆளு.
ஐயோ,
உன் வண்டவாளமும் எனக்கு தெரியும்.
அதாவது
நீ நம்பாத, நீ நம்பாத.
மூணாவது ஆளா இருந்தாலும் முக்கியமான ஆளு, நாலாவது ஆளா இருந்தாலும்
முத்தம்மா
சூசன்,
நாசமா போயிருவ.
நறுக்கு நாடு. இயேசு கிறிஸ்துடைய வாயில சபிக்கலாமா?
நீ வேண்டாத ஒண்ணுகிட்ட சேராத, நீ நோ சொல்லு, அதுகிட்ட சேராத, நீ நோ சொல்லு.
இயேசு கிறிஸ்து இப்படிதான் சொல்லுவாரு, முழங்கால் போடு, நம்ம தேவனுடைய
வாங்க, நம்ம இதை தெய்வ
முழங்காலா
சித்தத்திற்காக ஜெபிப்போம்.
சித்தமா மாற்றுவோம்.
ஆமா, நீ ஜெபம் பண்ணு, நான் ஜெபம் பண்ண சிரிச்சிருவாங்க எல்லாரும்.
அப்படியா?
ஆமா,
இயேசுவே இறங்கும் ஆண்டவரே, இதை உங்க சித்தமா மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே.
அவன் சித்தமா நான் மாத்தணுமா?
இயேசுவின் நாமத்திலே உங்க சித்தமா மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே.
சரிதான், விளங்கு விளங்கு.
நாங்க என்ன ஒரு செய்வோம், சித்தமா மாற்றும் ஆண்டவரே.
சரிதான்.
ஆமென், ஆமென்.
நீங்க ஊர் சுத்ததுக்கு பீச்சு சுத்ததுக்கு நான் மாறணும். சரி சரி, நல்ல நல்ல ஐயர் இருக்காருன்னு நினைக்க உங்க ஊர்ல.
சூசன்,
இப்போ கொஞ்சம் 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 அதாவது வாழ்க்கையில ரெண்டு பேரும் சேர்ந்து ஏப்பா வால்யூமை கம்மி பண்ணுப்பா.
சுதரு வேண்டாம், நான் கடைசியா சொல்றேன். அதே மாதிரி வார நீ சுதரு புரிஞ்சிக்க. சுதரு வேண்டாம், சுதர் வேண்டாம், சுதரு வேண்டாம்.
நம்ம நம்ம
சுதர் சொன்னா கேளு. சுதரு உன் வாழ்க்கை சீரழிஞ்சு போகும்.
நம்ம வாழ்க்கையில ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியம் பண்ணுவோம், சரியா?
சுதர் நோ சொல்லு.
சேர்ந்து ஊழியம்
ஊழியமா சீரழிஞ்சு போவீங்களா?
ஆமா. எம்மா எம்மா
ஏய் வேண்டாம், ஏய் காலை தூக்குற. ஏய் சுதரு அட
ஓகே.
தேவன் இணைத்து வைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவுள்.
எஸ் சூசன், சும்மா ஜாலியா இருங்க.
சரிதான். நான் நியமிக்கவே இல்லையப்பா.
நாங்களே நினைச்சுப்போம், கேட்டா இது கர்த்தரால் வந்த காரியம் சொல்லுவோம்ல, பைபிள் வசனம் இருக்குல்ல,
சூசன், சூசன்,
வாழ்ந்தாலும் உம்மோடு
அது இது வாழ்ந்துகிட்டே வாழுவோம். ரைட்
சூசன், இதுக்கு முன்னாடி ஜான் கூட சுத்தினேன், செத்த நேரம் அமைதியா இரு.
உமக்காக நான் உயிர் வாழ்வேன்.
அப்படி சொல்லுமா. இயேசு கிறிஸ்து சும்மா வந்துருவாங்க.
சூசன், இதுக்கு முன்னாடி ஜான் கூட சுத்தினேன், ஜேம்ஸ் கூட சுத்தினேன், ஜோன்ஸ் கூட சுத்தினேன்.
சரி, குருவை வெட்டிடுறது
வருத்தப்படாத. ஆனா எவனுமே எனக்கு செட் ஆகல, எல்லாம் கழட்டி விட்டுவாங்க. ஆனா நீ மட்டும்தான் எனக்கு செட் ஆகும்.
இது ஜானு கூட சுத்தினியா?
ஆமா
பீட்டர் கூட சுத்தினியா?
ஆமா,
அதைத்தானே நான் சொன்னேன். தமிழ்ல தானப்பா சொன்னேன்.
நீ செத்த நேரம் அமைதியா இரு.
சரி போ.
அப்பவே இயேசு கிறிஸ்து சொன்னாரு, உனக்கு இவன் மூணாவதுன்னு.
ஓகே சுசன்,
நான் தான் உன்னை மூணாவது முக்கியம் சொன்னேன்.
பாய் சுசன்,
நீலாம் என் வாழ்க்கையில வந்து என் வாழ்க்கையை தொலையா தூக்கிட்டு என் வாழ்க்கை இப்படியே போச்சு.
பாய் சுசன், பாய் சுசன்.
என்ன பண்ண? போய் தொலைய உன்னை எவன் கேட்டான்? இயேசு கிறிஸ்துவரை காணாம சேரணும். நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? இயேசு நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா?
சுதர் தள்ளி போங்க. சுதர் உன் பாட்டுக்கு போயிட்டு. சுதர் உன் அழுகையெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன். எங்க போ, தள்ளி நில்லு. சுதர்
வசனம் என்ன சொல்லிருக்கு தெரியுமா? தேவன் தமிழகத்தில் புறமே தள்ளாருன்னு சொல்லியிருக்கு.
வசனம் என்ன சொல்லு?
நீங்க என்ன தள்ளி விடுறீங்க? நீ
சுதர், நான் கடைசியா உன்ட்ட ஒண்ணு சொல்றேன். உனக்கு எனக்கு முடிவெடுக்கிற சேரை தர்ற மாதிரி தார. ஒவ்வொரு காரியம் வரும்போது நீ இடிச்சு கீழே தள்ளி விட்ட. இது வரைக்காவது நீ கீழே தள்ளி விட்ட, நான் பொறுத்துக்கிட்டேன். எவ்வளோ ஒருத்தியை கூட்டி வச்சு என்னை தள்ளி அடிச்சு தள்ளி விட்டுட்டேடா.
தகப்பனே, புறத்திற்கு விரோதமாகும் உமக்கு முன்பதாக நான் பாவம் செய்தேன்.
சுதர், ஒரே விஷயம் சுதர். சுதர், உன் நடிப்பெல்லாம் நான் பார்த்துட்டேன், 1000 பேரை பார்த்துட்டேன்.
முடிஞ்சு போச்சா?
ஒரே கதை தான் சுதர். இந்த சேர் என்ன சேர்?
முடிவெடுக்கச்ச.
உன் வாழ்க்கையில முடிவெடுக்கிற சேர்.
ஆமா,
இதை என்கிட்ட தர்ற மாதிரி தார. நான் உட்காந்து உனக்கு எஸ் சொன்னா நீ நோ சொல்ற. ஏன் வேண்டாம்னா ஆமா சொல்ற. என்னதான் வச்சுக்க? அப்ப நீனே வச்சுக்கிறத, எனக்கு தானே தந்த.
நான் உட்கார்ந்தா விளங்க மாட்டேங்க ஒண்ணுமே.
நான் உட்காந்துக்கிறேன். அப்ப அந்த பிள்ளையை விட்டுரு, அது வேண்டாம், அந்த பிள்ளையை விட்டுரு, உட்காரு, என் கூட உட்காந்து நீ அடுத்த ஊழியங்களுக்கு போ. உன்னை வச்சு நான் எவ்வளோ காரியம் செய்யணும்னு நினைச்சிருக்கேன் தெரியுமா? சின்ன சின்ன விஷயங்கள்ல நீ என்னை விட்டுட்டு பின்வாங்குற. ஆனா உன்னை குறித்து நான் வச்சிருக்க திட்டம் மகா பெருசு. உன் மூலமா நிறைய யூத்ஸை நான் மாத்தணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். உன் மூலமா ஒரு சபையையே கட்டணும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீ பின்வாங்கி போயிடுறிய. நீ இது முடிவெடுக்கிற சேர், அந்த பிள்ளையை விட்டுரு, உன்னை நான் சூப்பரா பெரிய ஆளா ஆக்குறேன். விட்டுருவியா?
விட்டுரு இயேசுப்பா.
விட்டுரு. முடிவெடுக்கிற காரியங்களை நீ என்கிட்ட ஒப்பு கொடுத்துரு. உன்னை கொண்டு நான் மகிமையான காரியங்களை செய்வேன். உன் தரிசனத்துக்கு ஏற்ற மாதிரி உனக்கு ஒரு துணியை தருவேன். உன் துணைக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு தரிசனத்தை தர மாட்டேன். ஒரே விஷயம் தான் நீ புரிஞ்சிக்க. உனக்குன்னு ஒரு தரிசனம் வச்சிருக்கேன். அந்த தரிசனத்துக்கு எந்த துணை தேவைன்றதை நான் உனக்கு கொடுப்பேன். உன் துணைக்கு ஏற்ற மாதிரி என் தரிசனத்தை மாற்ற முடியாது. நீ இன்னைக்கு புரிஞ்சிக்க, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. இவனுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமான ஒரு நல்ல ஒரு செய்தி. நம்மளோட தரிசனம் ஒண்ணு, தாயின் கருவுல உருவாகும் முன்னாடியே நம்மளை குறித்து ஒரு நோக்கம் உண்டு. நம்மளை ரசிச்சு அபிஷேகிச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நம்ம மூலமா ஜாதிகளெல்லாம் எழுப்பணும்னு பிரயாசப்பட்டிருக்காரு. ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்க புரிஞ்சு நடந்துக்கணும்.
இனிமே நான் என்னுடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டீங்க.
மன்னிப்பேன் சுதன்.
நான் எவ்வளவு தூரம் போனாலும், நான் எவ்வளவுதான் உங்களை வெறுத்தாலும், நீங்க எங்களை வெறுக்கவே இல்லை.
வாழ்ந்தாலும்
உம்மோடுதான், நான் மரித்தாலும் உம்மோடுதான். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து, என் வாழ்க்கை மட்டும்.